ஐயா அவர்கள் இன்று என்ன பாடலோடு ஐயா வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
படம் புதையல், பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பாடியவர் ஜே பி சந்திரபாபு. உனக்காக எல்லாம் உனக்காக என்ற பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஹே, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக? மெல்ல காதுக்குள்ளே உந்தன் கருத்தை சொல்லிடு முடிவாக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. பள்ளியிலே இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியமாய் பாடி ஆடி நடிக்கணுமா? பள்ளியிலே இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்லை பைத்தியமாய் பாடி ஆடி நடிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? சொல்லு சோறு தண்ணி வேறு எது இல்லாம கிடக்கணுமா? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. இலங்கை நகரத்திலே இன்பவள்ளி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கிருந்தே தாண்டிடுவேன். இலங்கை நகரத்திலே இன்பவள்ளி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கே இருந்தே தாண்டிடுவேன். மேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன். மேகம் போல வான வீதியிலே மிதந்திடுவேன். இடி மின்னல் மழை புயல் ஆனாலும் துணிஞ்சு இறங்கிடுவேன். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
ஆம், சந்திரபாபுவே நேரில் வந்து பாடியது போல இருந்தது ஐயா. வாழ்த்துக்கள், நன்றி நன்றி. மீண்டும் இணைந்து கொள்வோம். சரியான பாடலை தேர்ந்தெடு எடுத்திருக்கின்றீர்கள் உங்களுடைய குரலுக்கு ஏற்றாற் போல. வாழ்த்துக்கள், மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.